Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ இன்றைக்கி மார்னிங் பிளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் வாசல்லாம் கூட்டி வாசல் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி இந்த வாசல் கொஞ்சம் காயட்டும் அப்படிங்கிறக்காக உள்ள கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வேலைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போட்டேன். ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டேன். ஒரு 4 புள்ளியாக 5 புள்ளி, சாரி 5 புள்ளியில் சும்மா ஒரு கம்பி கோலம் மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு அதில் அப்படியே எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்படியே பூவும் பறித்து கோலத்தில் வச்சுட்டு அப்படியே வந்து என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை அப்படியே செய்ய ஆரம்பித்தேன். ஒரு நேற்று கொடுத்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய ஐடி நேம் வந்து அபிபிரபு லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு ID name. Hi sis, cooking video எடுக்கும்போது எப்படி மேம் கேமரா வச்சு எடுக்கிறீங்க? எனக்கு ஒரு டவுட் மேம், எனக்கு கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து கேமரா யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் வந்து இதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது நியூவாக வந்து YOUTUBE சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆரம்பித்து ரன் பண்ணுறவங்களுக்கும், ஏன்னா ஏற்கனவே வந்து சேனல் வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. இப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்க இல்லை ஆரம்பிச்சிருக்கீங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் YOUTUBE சேனல் ஆரம்பித்தோன்னா இது வரைக்குமே என்கிட்ட வந்து கேமராலாம் கிடையாது. ஒன்லி மொபைல் மட்டும்தான். என் கையில் இருக்க மொபைலை வச்சு தான் நான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடிட் பண்ணுறேன், வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே என்னுடைய மொபைல் மட்டும்தான். எப்போதுமே ஒரு சேனல் ஆரம்பித்த உடனே நம்ம பெரிய லெவலில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளை வாங்கி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அதாவது மக்களை கவர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்கள வந்து நம்ம சேனலை பார்க்க வைக்கிறது, சேனலை நம்ம வந்து ஒருவேளை அவங்க பார்க்காம போயிட்டாங்க அப்படின்னா நாம் வந்து அதில் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி மறுபடியும் சேனலே வேண்டாம், இதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, யாருமே லைக் போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். அதனால் சோர்ந்து போகக்கூடாது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சோர்ந்து போகவே கூடாது. இப்போ எனக்கு கிட்டத்தட்ட 1,30,000 சம்திங் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த 1,30,000 சப்ஸ்கிரைபரையும் நான் இந்த மொபைல் மூலியமாக தான் கொண்டு வந்தேன். எனக்கு கூட எந்த கேமராலாம் நான் வச்சுக்கல, கேமரா மேன் கிடையாது, எனக்கு யாரும் ஹெல்ப்பிங் கிடையாது, யாரும் வீடியோ எடுத்து கொடுக்குறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்லி நான் மட்டும்தான் எடுக்கிறேன். இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா இப்போ வந்து புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்களுக்கும் ஆரம்பிக்க போகிறவங்களுக்கும் வந்து இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து YouTube சேனல் வந்து ரன் பண்ண முடியும், மக்களை வந்து கவர முடியும், கரெக்டாக வீடியோ வந்து நல்லா எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக பணத்தை போட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-6 மாதம் வரைக்குமே கேமரா, அதாவது ஸ்டாண்டு கூட இல்லாமல் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அது எப்படிங்கிறதுலாம் நம்மளுடைய சேனலில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் கீழே ஸ்க்ரோல் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா அதில் வீடியோலாம் கொடுத்துருப்பேன். அதாவது ஸ்டாண்டே இல்லாமல் நான் வந்து எப்படி வீடியோ வந்து எடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு அட்டை பாக்ஸு தான், ஒரு நீளமாக ஒரு அட்டை பாக்ஸ் இருக்குல்ல, அந்த அட்டை பாக்ஸில் வந்து என்னோடய மொபைலை வந்து அந்த கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, 4 மூளை கார்னர் அந்த பாக்ஸில், அதை கட் பண்ணிவிட்டு என்னுடைய மொபைலை வந்து அதில் வந்து மாட்டி வச்சுட்டு தான் நான் சமையல் வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சேனல் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோவாக தான் இருந்தது. Chettinadu Ammani சமையல் அப்படின்னு தான் நான் வந்து நேம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சேனல்னு மாற்றினேன். ஏன் அப்படின்னா vlog போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து சேனல் வச்சிட்டோம்னா ஆல் எல்லா வீடியோவுமே இதில் நம்ம கொடுக்க முடியும். சமையல் அப்படிங்கிறது அதாவது நிறைய பேர் ரன் பண்ணவங்கெல்லாம் வந்து கேட்டகரி இல்லாமலே மாற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் சேனல்னு பேர் வச்சுருப்பாங்க, அதில் வந்து ஆன்மீகம் பற்றியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து அப்போவே மாற்றிட்டேன். ஓகே நம்ம vlog மாதிரி கொடுக்க போகிறோம் அப்படின்னா இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த சமையலை மட்டும் எடுத்துகிட்டு Chettinadu Ammani Channel அப்படின்னு மாற்றினேன். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லோகோ வைக்கிறீங்க அப்படின்னா அந்த லோகோவுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து மாற்றக்கூடாது. நம்மளுடைய Chettinadu Ammani சேனலுக்குன்னு இப்போ நான் ஒரு லோகோ வைக்கிறேன் அப்படின்னா அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கணும், அதுதான் மக்களுக்குள்ளே போய் பதிவாகணும். இப்போ நம்மளுடைய சேனலை வந்து ஒரு காலேஜில் போட்டு காட்டினாங்கன்னு ஒரு தம்பி வந்து சொன்னா அப்படி இல்லையா, ஒரு லைவில் வந்து சொன்னாங்கல்ல, அப்போ வந்து உங்களுடைய லோகோ அப்படியே தெரியும் போது எனக்கு உங்கள் ஞாபகம் தான் அக்கா வந்தது அப்படின்னு சொல்லி கமெண்டில், அதாவது அந்த லைவில் வந்து நேரடியாகவே நம்மக்கிட்ட வந்து சொன்ன அப்படி எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அது வந்து நம்மளை வந்து நினைவுபடுத்தணும். அப்படி தான் வந்து அந்த லோகோ வைக்கணும். அடிக்கடி லோகோ மாற்றக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து குழப்பமாயிடும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளுடைய லோகோ அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நம்மளுடைய சேனலில் ஒரு கொடுப்போம்ல நம்மளோட ஃபோட்டோவோ இல்லை வேறு ஏதோ ஒரு பிக்சர்ஸ் எடுத்து கொடுக்கும்போது அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கணுமே தவிர அடிக்கடி நம்ம வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை டிவிலேயோ பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம அடிக்கடி ஃபோட்டோ மாற்றுவோம் இல்லையா, அது மாதிரியெல்லாம் மாற்றக்கூடாது. நம்மளுடைய பிராண்டட் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கணும். ஓகேவா? அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நான் கேமரா வச்சு எடுத்ததை நான் வந்து சொல்கிறேன். அந்த அட்டை பாக்ஸு வந்து நம்ம சமையல் நான் வந்து செஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாஞ்சிரும் வெயிட்டுக்கு. ஏன்னா ஒன் சைடு தான் அதை கார்னரை கட் பண்ணி அந்த மொபைலில் நான் மாட்டி வச்சுருக்கேன் அப்படிங்கிறப்போ வெயிட்டுக்கு உள்ளே விழுந்துரும் இல்லையா. நம்ம ஏதாவது சமையல் செய்கிறோம் அப்படின்னா சமையலுக்குள்ளே விழுந்துரும். அதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே ஆப்போசிட் இருக்கும்ல, அந்த காலியான இடம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே நிறைய வெயிட்டான பொருள் கல் இந்த நம்ம இஞ்சியெல்லாம் தட்டுவோம்ல உரல், அதெல்லாம் எடுத்து கூட அந்த அட்டை பாக்ஸில் ஆப்போசிட் வச்சுட்டேன். ஏன்னா இந்த வெயிட்டுக்கு இது வந்து மேட்சிங்காக அந்த பக்கம் இழுத்துக்கும் அப்படிங்கிறக்காக இப்படியெல்லாம் யோசனை பண்ணி தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் ஸ்டாண்டு கூட வாங்காமல் தான் நான் வந்து வீடியோ போட்டேன். இப்போ அதை வச்சு நம்ம வந்து இப்போ ஒரு கோலம் போடுறோம், லாங் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ஆனால் வந்து ஒரு ஸ்டாண்டு நம்ம வந்து இப்போ சமையல் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இல்லாத பட்சத்துக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு 3 மாதம் 4 மாதம் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாண்டு வாங்கிக்கோங்க. நான் தப்பெல்லாம் சொல்ல வரல, வாங்கிக்கோங்க. ஆனால் நிறைய பொருளை வந்து வீடியோக்காக யூடியூப்பில் நம்ம வந்து கொடுக்கணும், நம்ம வந்து நல்லா வந்து நிறைய பொருளை வாங்கி வச்சுட்டு அதை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. பணத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது அவ்வளவு கஷ்டம். யூடியூப்பில் ரன் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுக்குமே தெரியும் இதுலேருந்து பணம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலு, நம்ம கையில் என்ன மொபைல் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து வீடியோ எடுங்க. அதுக்காக நீங்கள் கேமராலாம் வாங்கி அதை வந்து ஃபிட் பண்ணி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா நான் இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட இதெல்லாம் இல்லையேன்னு சோர்ந்து போயிட்டு அதை ஒரு தாழ்வு மனப்பான்மையாக யாரும் எடுக்கக்கூடாது. என்ன இருக்குதோ அதை வச்சு ரொம்ப சிறப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். இப்போது இத்தனை வருஷ காலம் இப்போ நான் YouTube சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த 4 வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைலில் தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். எனக்கு கேமரா இல்லை, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் கேமரா இது வரைக்கும் வாங்கலை, கேமரா இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெட்மி மொபைல் தான் வச்சுருந்தேன், அதில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ போன வருஷம் தீபாவளிக்கு தான் பார்த்தீங்கன்னா OnePlus mobile வாங்கினேன். கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குமே, கொஞ்சம் நீட்டாக தெரியும் அப்படிங்கிறக்காக OnePlus mobile வாங்கினேன். இப்போ நான் வந்து OnePlus மொபைலில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சில டைம் ரெட்மிலையும் எடுப்பேன், 2 மொபைலுமே வச்சுருப்பேன். இதில் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அதில் வந்து வீடியோ எடுத்துக்குவேன். இப்படி தான் நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் பணத்தை வந்து வீண் செலவு பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் கேட்டது மாதிரி வந்து ஸ்டாண்ட் வச்சு நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து தொடர்ந்து ஒரு நீங்கள் மட்டும் இல்லை சிஸ்டர், நிறைய பேர் இப்போ ஒரு 4-5 கமெண்ட்ஸ் வந்துருச்சு, அக்கா நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒரு வீடியோவாகவே கொடுங்க அப்படின்னு கமெண்ட் வந்திருக்கு. அதே போல் லாங் வீடியோ நீங்கள் எப்படி நின்று எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதை எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்ஸாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இந்த நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த விலாகில் இன்னும் நிறைய பேசுவோம். கண்டிப்பாக உங்களுடைய டவுட் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.